நாங்கள் தொடர்ந்தும் சிங்கள அரசுகளால் ஏமாற்றப்படுகிறோம்.
தேவானந்தா என்பவர் கட்டாயம் விசாரிக்க வேண்டிய
எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை.
சர்வதேசமே எமக்கு ஒரு கண் திறந்து பாரு, எங்களுக்கு என்ற தனி ஈழத்தோடு நாங்கள் வாழ வேண்டும் என்பது.
இப்பொழுது இருக்கிற அனுர அரசாங்கத்தால் கூட தமிழர்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறார்கள்.
கப்பங்கள் மோசமான செயல்களை செய்து
இங்கு கண்டெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளுக்கான நீதி விசாரணையை வலியுறுத்தியும்
இன்று அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று தேசிய கட்சிகள் சிலது அவர்களை தேடி போய் இந்த புதைகுழிகளை மறைப்பதற்காகவோ என்று எமக்கு
muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைய தினம் அணையா விளக்கு போராட்டம் chemmani மனித புதைகுழிகளுக்கான தீர்வை கோரி, அதாவது சர்வதேச நியமனங்களுக்கு அடிப்படையில் வந்து நியமங்களுக்கு அடிப்படையில் இந்த அகழ்வு பணி நடக்கணும், எந்த ஒரு அழுத்தங்களும் பிரயோகிக்கப்படக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த அகழ்வு பணியானது சர்வதேச கண்காணிப்போடு நடக்கணும் என்றதை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் இடம்பெறுகின்றது. தொடர்ந்தும் இந்த காணொலி பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
இந்த இடத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகளோடு chemmani என்பது ஒரு மனித புதைகுழிகளின் கூடாரமாக இன்று உலகத்திலே பார்க்கப்படுகிறது. இன்றைய நாட்களில் இந்த இலங்கை மண்ணுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற 23, 24, 25ஆம் தேதியில் இலங்கையிலே தங்கியிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருடைய வருகையொட்டி அவர் 25ஆம் தேதி யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது அவருக்கு இந்த உண்மை நிலையை தெளிவுபடுத்தும் வகையிலும் இந்த இடத்திலே பொதுமக்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், மத தலைவர்கள், ஊடகத்துறையினர் என பல்வேறுபட்ட தரப்புகளுடைய முயற்சியாலும் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய வலு சேர்க்கும் வகையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த போராட்டமானது ஒரு அறவழியிலே தர்மம் சார்ந்ததாக, அமைதியாக, உலகத்தின் கண்களை திறக்கும் வகையில் சொல்லப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கும். அந்த செய்திக்கான முழு வலு சேர்க்கின்ற காரியத்தை எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் ஆற்றுகிறோம். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி விசாரணை வேண்டும். அது சர்வதேச நீதி விசாரணையாக அமைய வேண்டும். நாங்கள் தொடர்ந்தும் சிங்கள அரசுகளால் ஏமாற்றப்படுகிறோம். இப்பொழுது இருக்கிற அனுர அரசாங்கத்தால் கூட தமிழர்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறார்கள். அந்த பழைய அரசுகளுக்கு சளைத்தவர்கள் அல்ல இவர்கள் என்பதை நிரூபிக்கும் வகையிலே அண்மைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. ஆகவே ஒரு சர்வதேச விசாரணை என்பதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தியும், இங்கு கண்டெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளுக்கான நீதி விசாரணையை வலியுறுத்தியும், இவற்றுக்கான ஒரு அடிப்படையான மனித உரிமைகளுக்கான பங்கை உலகம் எவ்வாறு செலுத்த முடியும் என்பதை வலியுறுத்துவதற்கான இந்த போராட்டத்தில் எங்களுடைய முழுமையான பங்கை நல்கியிருக்கிறோம். எல்லா மக்களும் அணியாக திரண்டு நாளை, இன்று, நாளை, நாளை மறுதினம் இதிலே நாங்கள் திரளுகின்ற அந்த சன திரட்சி, மக்கள் திரட்சி உலகத்தின் மனச்சாட்சிகளையும் உலகத்தின் கண்களையும் திறக்கும். அதனால் எல்லோரையும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளுமாறு மிக வினயமாகவும் அன்புரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
ஆள்கடத்தல் கப்பங்கள் மோசமான செயல்களை செய்து அந்த அடையாளங்களை காணக்கூடாது என்பதற்காக இப்படியான இடங்களிலே புதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதைகுழி மட்டுமல்ல, இன்று வடக்கு கிழக்கிலே பல புதைகுழிகள் இருக்கிறது.
அதிகமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எங்கு என்று தெரியாது.
தமிழ் மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் புலிகளாக காணப்படுகிறது.
இந்த புதைகுழிகளுக்கெல்லாம் விலை பேசி செய்தவர்கள் இந்த வடக்கு கிழக்கிலே இன்று அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் இன்று வரை பல ஆர்ப்பாட்டங்களையும் உண்ணாவிரத போராட்டங்களையும் நடத்தி வருகின்றனர்.
இன்று அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டாலும் தேசிய கட்சிகள் சிலதுகள் அவர்களை தேடி போய் இந்த புதைகுழிகளை மறைப்பதற்காகவோ என்று எமக்கு அச்சம் தோன்றுகிறது.
ஐநா சபை வரை இந்த பிரச்சனை சென்றாலும் இன்றும் ஐநா சபை பாராமுகமாகவே
உண்மையாகவே இந்த புதைக்குழிக்கு முக்கிய சாட்சியாகவும் விசாரணை செய்ய வேண்டியதாகவும் dougles தேவானந்தா என்பவர் கட்டாயம் விசாரிக்க வேண்டிய ஒரு நபர்.
எனவே தமிழ் மக்களுக்கு உடனடியாக இதுக்குரிய இந்த படுகொலைகளை விசாரித்து தீர்வு ஒன்றை வழங்க வேண்டும்.
அந்த அவரின் காலத்திலே அப்படியான படுகொலைகள் நடைபெற்றது என்பதை உலகறிந்த உண்மை.
இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கமாவது இதனை கரிசனையுடன் செயற்பட்டு இதனை செய்வார்கள் என நாங்கள் நம்புகின்றோம்.
இன்று அவர்களுக்கு வெள்ளையடிப்பதற்காக தேசியம் சார்பாக அவர்களோடு இணைவதாக சில தேசிய நலன் சார்ந்த சர்வாதிகாரிகள் அவர்களோடு சேரலாம். ஆனால் இந்த விசாரணை என்பது கௌரவமாக எங்களுக்கு சர்வதேச முறையிலே விசாரணை நடக்க வேண்டும். அமைதி வழி போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து 3 நாளாக செய்யும் போதும் இந்த போராட்டம் போல எத்தனையோ புதைகுழிகள் இன்று வடக்கு கிழக்கிலே தோண்டப்பட வேண்டும். தோண்டி அதுக்கான நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேசமே எமக்கு ஒரு கண் திறந்து பாரு. வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாநில சுயாட்சியோடு வடக்கு கிழக்கு இணைந்த தனி ஈழத்தோடு நாங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் எனது கருத்து என்பதை. ஆனால் குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். குற்றம் செய்தவர்கள் யாரு காப்பாற்ற போனாலும் அவர்களும் அந்த குற்றவாளிகளோடு சேர்ந்தவர்களாகவே கருதப்படும் என்பதை கூறி விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அரியாலை சுட்டுப்பாத்தி முழுமையான மனித புதைகுழி தொடர்பான வழக்காளர்.
இந்த மனித புதைகுழி அகழாய்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் இந்த சந்தர்ப்பத்தில் நிதி நெருக்கடி காரணமாக இந்த அகழாய்வை நிறுத்தப் போவதான ஒரு தகவலை நாங்கள் அறிய பெற்றோம். எந்த ஒரு காரணத்திற்காகவும் இந்த அகழாய்வை எதற்காகவும் இடைநிறுத்தக்கூடாது என்பதனை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். சர்வதேசம் நேரடியாக தலையிட்டு தொடர்ச்சியாக இந்த அகழாய்வில் தங்களையும் ஒரு பங்காளராக இணைத்து கொண்டு இந்த அகழாய்வின் நியமங்களை சர்வதேச தரத்துக்கு உட்பட்டு தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்பதனை எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக இந்த அகழாய்வில் எங்களுடைய மருத்துவ பீட மாணவர்கள், ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அகழாய்வில் ஒரு பகுதியினராக முதலாம் கட்ட அகழாய்விலிருந்து பணியாற்றியிருந்தார்கள். இரண்டாம் கட்ட அகழாய்விலிருந்து எங்களுடைய தொல்லியல் துறை மாணவர்கள், ஆர்கியாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுடைய கலைப்பீடாதிபதியின் ஒத்துழைப்புடன் தொடர்ச்சியாக இரண்டாம் கட்ட அகழாய்வில் பணியாற்றி இருக்கின்றார்கள். நாங்கள் வெறுமனே போராட்டத்தில் மட்டுமில்லாமல் இந்த அகழாய்விலும் தொடர்ச்சியாக யாழ் பல்கலைக்கழக மாணவர்களாக எங்களை ஈடுபடுத்தி இருக்கின்றோம். இந்த அகழாய்விலிருந்து எங்களுடைய மக்களுக்கான நீதிகள் வெட்ட வெளிச்சத்துக்கு வர வேண்டும். மன்னார் புதைகுழியைப் போலவோ இல்லாவிட்டால் கொக்கு தொடுவாய் புதைகுழியைப் போலவோ இந்த அகழாய்வு இடைநிறுத்தப்படக்கூடாது, தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட வேண்டும். இது மட்டுமில்லாமல் இதில் குற்றமிழைத்திருந்தால் அவர்களுக்கு தொடர்ச்சியான சர்வதேசத்துக்கு உட்பட்ட ஒரு தண்டனை கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காகவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் இந்த இலங்கை அரசாங்கத்தினை பாரப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வேளையில் உயர்ஸ்தானிகர், அதாவது ஐநாவினுடைய உயர்ஸ்தானிகர் தற்போது யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். அவ்வாறு வருகை தந்தவர் இந்த chemmani நிலப்பகுதிக்கு வந்து இந்த மயான அகழ்வு, இந்த மனித புதைகுழி அகழ்வு பற்றிய விடயங்களை தெரிந்து கொண்டு இங்கு வந்து பார்வையிட வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த போராட்டத்துக்கும் வந்து இந்த அணையா விளக்குக்கு ஒரு மலரஞ்சலியாக செலுத்திவிட்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் 2009 எங்களுடைய மக்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் எங்கள் மக்கள் யுஎன்ஐ நோக்கி, ஐநாவை நோக்கி இங்கே நில்லுங்கள் என்று ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். ஆனால் அவர்கள் எங்களை மறுதளித்து விட்டு சென்றிருந்தார்கள். அப்போது ஐநா நின்றிருக்குமா இருந்தால் இவ்வளவான மக்கள் தொகை வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றது, ஒரு இனப்படுகொலை நடைபெறுவதற்கான சாத்தியங்கள் குறைந்திருக்கும். ஆனால் இவ்வேளையாவது நீங்கள் வந்து இந்த chemmani மனித புதைகுழி அகழாய்வில் நீங்கள் ஐநா வந்து நேரடியாக தலையிட வேண்டும் என்பதே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இஸ்ரேலிய பத்திரிகை ஒன்று எழுதியிருக்கின்றது. இஸ்ரேலிய பத்திரிகை நிருபர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இஸ்ரேல் சர்வதேசத்திடமிருந்து தப்பித்துக் கொள்வதில் இலங்கையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எழுதியிருக்கின்றார். அதாவது மாஸ் அட்ராசிட்டிஸ், கொடுங்கோன்மையான கொலைகளையும் அத்துமீறல்களையும் யுத்த அத்துமீறல்களையும் செய்துவிட்டு தப்பித்துக் கொள்வதற்கு இலங்கையிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இலங்கை, இந்த ஸ்ரீலங்கா என்பது ஒரு டெக்ஸ்ட் புக்ஸா மாறிக்கொண்டிருக்கின்றது. இனி அடுத்து வரப்போகின்ற காசாவில் நிகழ்கின்ற இனப்படுகொலைகளுக்கும் இனி யாரும் கொடூரமாக கொலைகளை செய்துவிட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலைக்கும் இந்த இலங்கை முன்னுதாரணமாக அமையக்கூடாது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த இலங்கை அரசாங்கத்தினை சர்வதேச குற்ற நீதிமன்றில் பாரப்படுத்த வேண்டும். அதற்காக OSLAP, Office for the Sri Lankan Accountability Project, இலங்கையினுடைய பொறுப்பு குரலுக்கான திட்டமிடல் என்கின்ற அந்த ப்ரொஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி அது குறிப்பிட்ட இலங்கையினுடைய இனப்படுகொலையை பற்றி சமர்ப்பித்த ஆதாரங்களை மேலும் எடுத்து ஐநா சபையினுடைய உயர் சபைக்கு அனுப்பி எங்களுடைய இனப்படுகொலைக்கான தீர்மானத்துக்கு ஒரு வலு சேர்க்க வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக இந்த chemmani மனித அகழாய்வில் தொழில்நுட்ப உதவிகளையும் ஐநா வந்து வழங்க வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த போராட்டத்தில் 25ஆம் தேதி இடம்பெறுகின்ற மாபெரும் அமைதி பேரணியில் மக்களோடு மக்களாக இணைந்து வடகிழக்கு தமிழர் தாயகமாக எங்களுடைய மக்கள் முற்று முழுவதுமாக திரண்டு இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.